குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை 12/4/2024 ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து தமிழ் வருட பிறப்பு சதுர்த்தி திதி இன்றைக்கு. அதாவது பிள்ளையாருக்கு இருக்கிற சதுர்த்தி திதி, நம்ம சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற ஒரு சதுர்த்தி திதி. அதனால் நீங்கள் இன்றைக்கி பிள்ளையாரை நீங்கள் வணங்குங்க. ஒரு அருகம்புல், நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீரணுங்கிறதுக்கு ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை அரிசி வாங்கி போடுங்க. தியாஜிதம், சித்த யோகம், சக்தி கணபதி விரதம், சதுர்த்தி விரதம். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சித்திரை பெருவிழா தொடக்கம். இன்றைக்கு வந்து கொடியேற்றம், சித்திரை திருவிழாவோட கொடியேற்றம் இன்று. நேசநாயனார் குரு பூஜை இன்று. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சூரியன் சுக்கிரன். திதி வந்து சதுர்த்தி திதி. நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. ஞானிகள் விலகி இருப்பது உலகத்தை வெறுக்க அல்ல, அதனை அறியவேதான். கௌரி நல்ல நேரம் காலை 12 to 1:30, மாலை 6:30 to 7:30. இன்னைக்கு பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பாராட்டு, கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அன்பு, தனுசு கோபம், மகரம் புகழ், கும்பம் போட்டி, மீனம் நிறைவு. சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். நாம் வந்து தமிழ் வருட பிறப்பை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருடத்தினோட தமிழ் வருட பிறப்பு எல்லார் வீட்லேயும் பஞ்சாங்கம் கட்டாயம் வச்சுக்கோங்க. தமிழ் வருட பிறப்பு வந்து குரோதி வருட பிறப்பு 14ஆம் தேதி 14 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. கோரமான வருடம். எங்கும் கொள்ளை, களவு, கலகங்கள் பெருகும். திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பர். ஊரில் பயம் மிகுதியாகும். மழையும் தேவையான நேரத்தில் குறைவாகவே இருக்கும். எங்கும் காய்கறிகள் பற்றாக்குறை ஏற்படும். பயிர்களும் அழிந்து போய் மிகவும் அற்பமான விளைச்சலை தரும். எங்கும் புலிகளாலேயே சூழப்பட்டவரும் குரோதி வருஷத்தினுடைய தேவனானவர். பயந்த சுபாவனோரும் பசியினாலே வருந்தியவரும் குள்ளமாக இருப்பவரும் வெளுப்பு நிறமாக இருப்பவரும் பரமேஸ்வரன் மகாவிஷ்ணு இவ்விருவர்களையும் தியனம் செய்து கொண்டு இருப்பவராவார்.
குரோதி வருஷத்தில் பிறந்தவன் கொடூரமான பார்வை, கொடுமையான விஸ்வம், ஸ்திரீகளுக்கு பிரியமானவன், மலை போன்ற கர்வம் உடையவன், பிறருடைய காரியங்கள் கைகூடும் சமயத்தில் அதற்கு இடையூறாக இருப்பவன். இது இன்றைய ஒரு இது. குரோதி வருஷத்திய தேவதை தியானம் அஜார பிரபு. ராஜா வந்து குரோதி வருஷத்திய நவநாயகர்கள். ராஜா வந்து செவ்வாய் குதிரை, மந்திரி வந்து சனி யானை, சேனாதிபதி சுக்கிரன் பசு, அர்த்தியாதிபதி சுக்கிரன் பஷி, மேகாதிபதி சுக்கிரன் மரம் செடி கொடிகள், சஸ்யாதிபதி செவ்வாய் பொதுமக்கள், ரஜாதிபதி குரு சர்பம், நிரஜாதிபதி செவ்வாய் கிரகங்கள், தானியாதிபதி சூரியன் ஒட்டகம் பசு, அசுநாயகர் கோபாலன் அனைத்திற்கும். இன்றைய வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் என்னன்றதை பார்க்கலாமா? பூமிக்காரகனாகிய செவ்வாய் ஆட்சி வீடாக கொண்ட மேஷராசிக்காரர்கள் இதுவரை ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் வருட ஆரம்பமே லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் 29 முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வருகிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது மேஷத்திற்கு. வருடம் முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் கேது பகவான் ஆறாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். வாங்கும் வீடு மனை வாங்கும் வெள்ளி நகைகள் வாங்கும் யோகம் உண்டு. தொழில் விருத்தி உண்டு. இன்டர்வியூவில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத வீண் செலவுகள் வீண் செலவுகளும் தொழிலில் பின்னடைவும் ஏற்படும். பங்குனி மாதம் குலதெய்வத்திற்கு சிறப்பு பூஜைகள் உங்கள் சக்திக்கு தகுந்தபடி செய்யலாம். பிரதி செவ்வாய் முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வர வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். மேஷத்திற்கு 85% நன்மையே ஏற்படும். 2 ரிஷபம். 2 ரிஷபம். கலத்திரக்காரனாகிய சுக்கிரன் ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். 10ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் 29 முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ராகு கேதுக்கள் வருடம் வருடம் முழுவதும் முறையே 11, 5ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார்கள். ராகு கேதுக்கள். இவ்வருடம் தொழில் துறையில் கஷ்டம், உழைத்து முன்னேற்றம் பெறுவீர்கள். வருஷ கடைசியில் மார்ச் 20 பிறகு உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. பங்குனி மாதம் வெளிநாட்டு பயணத்தையும் ஏரி குளங்கள் ஆகிய விளையாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. இவ்வருடம் முற்பகுதியில் தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்று வாருங்கள், பெறுவீர்கள். மருத்துவ உதவி பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே மதிப்பெண்கள். ஒரு வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகனையும் ஆழ்வார் திருநகரியில் உள்ள பெருமாள் தரிசனத்தையும் செய்யவும். இந்த வருடம் மொத்தத்தில் 65% நன்மை. மிதுனம். கல்விக்காரனாகிய புதனை ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 4ஆம் தேதி விரயஸ்தானத்திற்கு வருகிறார். பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடமிருந்த சனி பகவான் மார்ச் 29 முதல் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இட சஞ்சாரம் செய்கிறார். ராகு கேதுக்கள் முறையே 10, 4ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். இவ்வருடம் உங்கள் குழந்தைகளுக்கு சுப செலவுகள் நடக்கும். தொழில்துறையில் எதிர்பார்த்த நன்மைகள் இடம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. பங்குனி மாதம் பனிப்பிரதேசங்களுக்கு சென்று வரும் தவிர்க்கவும். தொழில்காரன கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகளும் திருமண முடிவும் உடனே நடத்தவும், காலதாமதம் செய்யாதீர்கள். உறவினர்கள் நண்பர்களுக்கு சிறு பிரச்சனைகள் பிறகு சரியாகும். மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்கவும். ஒரு வியாழன் ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசனம் செய்யவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது சரி. கடகராசிக்காரர்களுக்கு என்னன்னு பார்க்கலாமா? கடகராசி. மாத்திருக்காரனாகிய சந்திரனை ஆட்சி வீடாக கொண்ட கடகராசிக்காரர்கள் இவரிடம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடம் சஞ்சரிக்கிறார். இவ்வருடம் கடைசி வரை மார்ச் 29 வரை அஷ்டம சனி நடக்கிறது. ராகு கேதுக்கள் முறையே 9, 3 இடங்களில் சஞ்சாரம் செய்கின்றது. இவ்வருடம் அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் சனியின் ஆதிக்கம் குறைந்து குருவின் ஆதிக்கம் அதிகமாகும். இவ்வருடம் குருபலம் உண்டு. திருமணமாகாதவர்கள் சிரமத்தின் பேரில் திருமணம் நடக்கும். உடனடியாக திருமணம் நடத்திருங்க, தாமதப்படுத்தாதீங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் வாங்கி வீடு மனை வாங்க யோகம் உண்டு. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இரத்த ஓட்டத்தில் சிறு பாதிப்பு ஏற்பட்டு பிறகு சரி. சிறிது சிரமங்களும் நன்மைகள் பெறும் வருடமாகும். பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைப்பது நல்லது. இந்த வருடம் 70% நன்மை உண்டு. கடகம்.
கடகம் சிம்மமும் படிச்சிடலாம். சிம்மம் பித்ருக்காரனாகிய சூரியனை ஆட்சி வீடாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் இதுவரை 9ஆம் இடத்திலிருந்த குரு பகவான் மே 1 முதல் ஜீவனஸ்தானமாக 10ஆம் இடம் வருகிறார். இவ்வருட கடைசியில் மார்ச் 29 முதல் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. வருடம் முழுவதும் ராகு கேதுக்கள் முதலில் 8 2 இடங்களில் சஞ்சாரம் செய்யும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரத்தில் கணக்கு வழக்குகளை சரியாக பார்க்கவும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் உண்டாகும். தொழிலில் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்கவும். கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டாம். உத்தியோகத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையிலேயே இருக்க. ஆபத்தான பகுதிகளுக்கு பிரயாணம் செய்ய வேண்டாம். இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள் குறைந்த மதிப்பெண் பெற்றாலும் பெற்றோர்கள் கண்டிக்க வேண்டாம். பங்குனி மாதம் எல்லா செயல்களிலும் எச்சரிக்கை தேவை. பிரதி மாதம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்கவும். மாசி மாதம் உங்கள் நட்சத்திரத்தில் ஆயுஷ் ஹோமம் செய்து கொள்ளவும். மொத்தத்தில் இவ்வருடம் 60% நன்மை இருக்கின்றது. இந்த மாதிரி அதாவது புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து நாம் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மத்துக்கு பார்த்துருக்கோம். குரோதி வருட ராசி பலன்கள் மேஷத்துக்கு 85, ரிஷபத்துக்கு 65, மிதுனத்துக்கு 70, கடகத்துக்கு 70, சிம்மத்துக்கு 60. இதனால் நாம் வந்து கன்னிக்கு 75, துலாம் 60, விருச்சிகம் 70, தனுசு 65, மகரம் 75, கும்பம் 70, மீனம் 70. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து சிம்மம், துலாம், தனுசு, இவர்களெல்லாம் கொஞ்சம் மீனம், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மீனம் கூட இல்லை, தனுசு, துலாம், சிம்மம், ரிஷபம் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு இந்த வருட புத்தாண்டு ராசி பலன்கள் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். இந்த ஆண்டு புத்தாண்டு நம்ம ரொம்ப இதுவாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. 60 வருடத்திற்கு முன்னால் போய் எடுத்து பஞ்சாங்கத்தை படித்தோம்னாவே என்ன நடந்தது, எப்படி இருந்ததுங்கிறது நமக்கு தெரியும். நம்ம ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து பயப்பட வேணாம். ஆன்மீக ரீதியாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை வந்துட்டு இருந்தால் எல்லாம் சரியாயிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.